நமஸ்கார். மொர நாவு அமர்டெக் சுந்தர்நாத். அமி சௌராஷ்டிரா சேம்பரும்ரி அவரிய 9, 10, 11 3 நாள் மடீட்சியாம் அவினு SITCON மெனத்த ஒண்ட எக்ஸிபிஷன் சல்தகரரியா. தெலமாம் அவி நூத்துக்கணக்கான ஸ்டால் தையினு அவர சமூகமு அன்னத்ரான் மெல்லி கெரரியா. அஸ்கி ப்ராடக்ட் அவி அமி ஸ்டால் மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி சல்தகரரியா. அஸ்கிதன அவோ அமி செக்யூரிட்டி கமிட்டியும் சேத்த தெவுச்சி அவரிய ஸ்டாலும் தோரிய கூரங்க ஜமான் புத்திரம் ராத்த மாதிரி அரேஞ்ச் கெரியா. தெலே மாதிரி சாத்த அவத்தனு தெங்க காரு, டூ வீலரு புத்திரம் சாத்த மாதிரி அமி ஏற்பாடு கெத்திரியா. தெலே மாதிரி சாத்த அவரிய மென்கான மெல்லி பாதுகாப்பு கண்டாத்த மாதிரி அமி அஸ்கி அரேஞ்ச் கெத்திரியா. அஸ்கிதன அவோ அனுமதி இலவசம். நமஸ்கார்.
நாவு ஏபி சுரேஷ், அஸ்கின் சூரிம் போனோம் பாதுகாப்பு குழுவும் கமிட்டியும் சேத்த. ஆகஸ்ட் 9, 10 வர்த்தக கண்காட்சி மடீட்சியா ஹாலும் சல்தகரரியா. அமி பாதுகாப்பு குழுவும் சேத்த. அவரே மிங்கான பாதுகாப்பு தோருவே. இந்த மாதிரி car parking, two wheeler parking, stall தோரிய ஜமான் போது, ஸ்டால் தோரிய ஜமான் அவி சேஃப்டி ஹத்தவுச்சி அவர பொறுப்பு. அஸ்கின் அவோ அனுமதி இலவசமு. அஸ்கின் அவோ ஆதரவு.
அஸ்கியாங்க நமஸ்கார். மொர நாவு சரவணகுமார். அவரிய ஆகஸ்ட் 9, 10, 11 சௌராஷ்டிரா சேம்பர்லி மடீட்சியாமு வர்த்தக கண்காட்சி அவரிய. அஸ்கிதான் அவி சி என்ஜாய் கருவோ. பிள்ளன்லி மொட்டானங்க அவாய். அஸ்கியாங்க அனுமதி இலவசம். அவோ அஸ்கிதான் அவோ ஆதரவு தேவோ.